அனைவருக்கும் வணக்கம். என் இனிய நண்பர்கள் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருடத்தின் தொடக்கத்தில் புதன், சுக்கிரன், கேது சில ராசிகளில் சஞ்சரிக்கிறார். இந்த வருடம் பிறக்கும் நேரத்தில் கிரக நிலைகளின் அமைப்புப்படி மேசத்தில் சூரியன், குரு, கன்னியில் கேது, கும்பத்தில் செவ்வாய், சனி, மீனத்தில் புதன், சுக்கிரன், ராகு சஞ்சரிக்கிறார். இந்த கிரக நிலைகளின்படி தமிழ் புத்தாண்டு பலரது வாழ்க்கையில் பல அதிரடி மாற்றங்கள் ஏற்பட போகிறது. அது மட்டும் இல்லாமல் சித்திரை மாதத்தின் மத்தியில், அதாவது மே ஒன்றாம் தேதி குரு பகவான் பன்னெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு ரிஷபராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். மற்றும் முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு சனி பகவான் மீன ராசிக்கு சென்று ராகுவுடன் இணையப் போகிறார். இந்த கிரக நிலைகளின் மாற்றத்தினால் கடகம் ராசியில் பிறந்தவர்களின் வாழ்க்கையில் என்ன என்ன மாற்றங்கள் ஏற்பட போகிறது, ஏதாவது தீமைகள் இருந்தால் அதை எப்படி சரி செய்கிறது, எந்த கோவிலுக்கு சென்றால் நமக்கு நன்மைகள் ஏற்படும், பரிகாரங்கள் என்ன என்பதை இந்த காணொளியில் விரிவாக பார்க்கலாம் வாங்க. கடகராசி நண்பர்களே, இந்த ஆண்டு உங்கள் ராசிக்கு அற்புதமான பலன்களை பெறப்போகிறீர்கள். உங்களின் ராசிநாதன் விரயஸ்தானத்தில் இருப்பது உங்களின் பொருளாதாரத்தில் சில ஏற்ற இறக்கங்கள் இருந்து வரும். அட்டம சனியின் தாக்கம் குரு அருளால் சற்று குறையும். உங்களின் குடும்பத்தில் சின்ன சின்ன சச்சரவுகள் இருந்து வந்தாலும் அதன் பாதிப்பு அதிகமாக இருக்காது. குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கி சந்தோஷம் அதிகரிக்கும். தம்பதிக்கு இடையே நெருக்கம் அதிகரிக்கும். இளைய சகோதரியின் தடைப்பட்ட திருமணம் சிறப்பாக முடியும். பதினொன்றாம் வீட்டில் குரு பயணம் செய்வதால் மூத்த சகோதரர் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார். ஷேர் மார்க்கெட்டில் முதலீடுகள் மூலம் பணம் அதிகமாக வரும். வேலை செய்யும் இடத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். கடன் தொல்லைகள் நீங்கும். உங்களின் செல்வாக்கு உயரும். உங்கள் ராசிக்கு மூன்றாம் வீடான தைரியஸ்தானத்தினை குரு பார்ப்பதால் உங்கள் தைரியம் அதிகரிக்கும். பூர்வீக சொத்தில் இருந்து லாபம் கிடைக்கும். பிசினஸ் மூலம் நல்ல லாபம் வரும். குரு பகவான் கலஸ்திரஸ்தானத்தை பார்வையிடுவதால் கவலைகள் காணாமல் போகும். புதிய சொத்துக்கள் வாங்குவீர்கள். திருமணம் சுபகாரியம் கைகூடி வரும். பூர்வ புண்ணியத்தின் மீது குருவின் பார்வைப்படுவதால் பிள்ளைகளுக்கு நன்மைகள் கிடைக்கும். மாணவர்களுக்கு நீங்கள் விரும்பும் உயர்கல்வி தேடி வரும். உங்களுக்கு ராகு ஒன்பதாம் வீடான பாக்கியஸ்தானத்தில் பயணம் செய்வதால் செல்வங்கள் அதிகரிக்கும். சேமிப்பு கைகூடி வரும். தொட்டது துலங்கப் போகிறது. மிகப்பெரிய ராஜயோகத்தை தரப்போகிறது. தொழில் வியாபாரத்தில் முதலீடு செய்யும் பணம் இரட்டிப்பு லாபத்தை தரும். பண விவகாரங்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும்.
நல்ல வேலை கிடைக்கும். முயற்சி ஸ்தானத்தில் கேது அமர்வதால் பதவி அதிகாரம் உங்களை தேடி வரும். தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். உங்கள் ராசிக்கு எட்டாம் வீட்டில் அஷ்டம சனியாக ஆட்சி பெற்று பயணம் செய்கிறார் சனி பகவான். ஆட்டி வைக்குமே என்று அச்சப்பட வேண்டாம். தொழில் வியாபாரத்தில் அகலக்கால் வைக்க வேண்டாம். பண இழப்பு, பொருள் இழப்பு ஏற்படும். புதிய தொழில் எதுவும் இந்த காலகட்டத்தில் ஆரம்பிக்க வேண்டாம். வேலை செய்யும் இடத்தில் யாரையும் நம்பி பொறுப்புகளை ஒப்படைக்காதீர்கள். இதுவே உங்களுக்கு சிக்கலாகிவிடும். எந்த காரியத்தையும் எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு செய்ய வேணாம். கால்கள் எலும்புகளில் பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். கவனமாக இருங்கள். திருமண வாழ்க்கையில் இருப்பவர்கள் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. கணவன் மனைவி இடையே சின்ன சின்ன சண்டைகள் வந்து போகும். இந்த குரோதி ஆண்டின் இறுதியில் சனி இடம் மாறி பாக்கிய சனியாக பயணம் செய்ய போகிறார். எனவே கஷ்டங்கள் படிப்படியாக நீங்கும். கூட்டு தொழில் செய்வதில் அடிக்கடி கவனம் செலுத்துவது நல்லது. ஆன்லைன் மூலமான தொழிலை தவிர்க்கவும். மதம் சார்ந்த பிரச்சனைகளில் தலையிடுவதை குறைத்து கொள்வது நல்லது. தேவைகளுக்கு பணவரவு இருக்கும். திட்டமிடாத மருத்துவ செலவுகள் வர வாய்ப்புள்ளதால் சிக்கனம் தேவை. பொருளாதார நிலை உயரும். உங்கள் பேச்சால் அனைவரையும் கவர முடியும். புதிய பொருள் சேர்க்கை உண்டாகும். உடன் பிறப்புகளுடன் இருந்து வந்த மனக்கசப்புகள் நீங்கும். எடுக்கும் முயற்சிகளில் தடை வந்து பிறகு சரியாகும். வெளியூர் பயணங்களில் கவனம் தேவை. வீடு, வாகன, சொத்து தொடர்பான விஷயங்களில் கவனம் தேவை. வாகன பயணங்களில் எச்சரிக்கை தேவை. பூர்வீக சொத்துகளால் ஆதாயம் உண்டு. உங்கள் அறிவுத்திறன் வெளிப்படும். நீண்ட நாள் பிரார்த்தனையை நிறைவேற்ற முடியும். எதிரிகளால் பிரச்சனைகள் வந்து மீண்டும் சரியாகிவிடும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த பிரச்சனைகள் நீங்கி சந்தோஷம் அதிகரிக்கும். குடும்ப பெரியோர்களின் ஆசி கிடைக்கும். குடும்பத்தில் இருந்த அலைச்சல்கள், குழப்பங்கள் படிப்படியாக குறையும். உங்கள் பேச்சிலும் செயலிலும் நிதானத்தை கடைபிடிக்கவும். ஓயாத அலைச்சல் காரணமாக சோர்வு உண்டாகலாம். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். உங்களுக்கு வந்த பிரச்சனைகள் எல்லாம் பனி போல விலகி நிற்கும். உற்றார் உறவினர்களின் ஆதரவு மகிழ்ச்சி அளிப்பதாக அமையும். சற்று எதிர்பாராத வகையில் வாழ்வில் முன்னேற்றம் உண்டாகும். அடுத்தவர்களை நம்பி பெரிய தொகைகளை கடனாக கொடுப்பதை தவிர்த்தால் நல்லது. பணம் வந்தாலும் செலவுகள் காத்து கொண்டே இருக்கும். குடும்ப வளர்ச்சிக்கான செலவுகள் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உங்கள் திறமைகள் வெளிப்பட ஆரம்பிக்கும். தொழில் வியாபாரம் சிறப்பாக அமையும். இந்த தமிழ் புத்தாண்டில் புனர்பூசம் நான்காம் பாதம் நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்பதை இந்த காணொளியில் பார்க்கலாம். இந்த வருடம் உடல்நிலையில் அக்கறை அவசியம்.
அலுவலக பணியில் நெருக்கடிகள் தோன்ற வாய்ப்பிருப்பதால் கவனமாக செயல்படுவது நல்லது. உங்களுக்கு எதிராக சிலர் மறைமுக சதிகள் புரியலாம் என்பதால் விழிப்புணர்வுடன் இருப்பது நல்லது. உங்களது உடல் நலத்தில் கவனம் தேவை. உங்களது மனைவியின் உடல் நலத்தையும் பார்த்து கொள்ளுங்கள். இரவு நேர பயணத்தை தவிர்ப்பது நல்லது. குடும்பத்தில் நிம்மதி இருக்கும். புதிய முதலீடுகள் முயற்சிகள் என்பது இந்த வருடத்தில் வேண்டாம். பழைய செயல்களிலும் நிதானம் அவசியம். புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவதற்கு முன்பு முழுமையாக படித்து பார்த்து அதன் பிறகு கையெழுத்திடுங்கள். விவசாயிகளுக்கு விளைபொருட்கள் விற்பதில் சில சங்கடங்கள் உண்டாகும். எதிர்பார்த்த விலை கிடைக்காமல் போகும். பணியாளர்கள் தங்கள் வேலையில் முழுமையான கவனம் செலுத்துவது நல்லது. இல்லையெனில் பிரச்சனை உண்டாகலாம். மாணவர்கள் கல்வியில் கூடுதல் அக்கறை செலுத்துவது அவசியம். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வருடம் சில நெருக்கடிகளை சந்திக்கும் வருடமாக இருக்கும். உங்கள் அந்தஸ்திற்கும் செல்வாக்கிற்கும் இது சோதனை காலமாக இருக்கும். தேவையற்ற பிரச்சனைகள் உங்களை தேடி வரக்கூடும் என்பதால் எந்த ஒன்றாக இருந்தாலும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செயல்படவும். வழக்கமான செயல்களிலும் தடைகள் தாமதங்கள் என்று ஏற்படக்கூடும் என்பதால் நிதானம் அவசியம். நிலம் சம்பந்தப்பட்ட விவகாரங்களில் சில சங்கடங்களை வழக்கினை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். இருந்தாலும் முயற்சி செய்து அதில் வெற்றி பெறுவீர்கள். தெய்வ அருளால் நீங்கள் மேற்கொள்ளும் காரியங்களில் லாபம் உண்டாகும். தொழில் வியாபாரத்தில் பணியாளர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பார்கள். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். நினைத்ததை உங்களால் நிறைவேற்றிக் கொள்ள முடியும். புதிய முயற்சிகளை தள்ளி வைப்பது நல்லது. அலுவலக பணியில் இருப்பவர்களுடன் கவனமாக இருங்கள். புதிய நட்புகள் விஷயத்தில் எச்சரிக்கை அவசியம். குடும்பத்தினர் ஆதரவாக இருப்பார்கள். வாழ்க்கை துணையின் நலனில் இந்த வருடம் நீங்கள் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது இருக்கும். உஷ்ணம் சம்பந்தப்பட்ட நோய்கள் தோன்ற வாய்ப்பிருப்பதால் எச்சரிக்கை அவசியம். விவசாயிகள் எதிலும் அவசரம் காட்ட வேண்டாம். விளைபொருள் விற்பதிலும் யோசித்து செயல்பட்டால் லாபம் உண்டாகும். மாணவர்களுக்கு படிப்பில் கூடுதல் கவனம் தேவை. ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வருடம் அனைத்தையும் புரிந்து கொண்டு செயல்படும் ஆற்றல் இருக்கும். சரி என்று பட்டதை துணிச்சலாக செய்யக்கூடியவர்கள் நீங்கள். இந்த வருடம் துணிச்சல், தன்னம்பிக்கை, தைரியம் அதிகரிக்கும். மறுபக்கம் பெருமளவில் பிரச்சனைகள் ஏற்படும். இருந்தாலும் ஒவ்வொன்றிலும் கவனமாக செயல்படுவதன் வழியாக உங்கள் செயல்களில் வெற்றி உருவாகும். தடைப்பட்ட முயற்சிகள் நிறைவேறும். இதுவரையில் இருந்து வந்த சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும். பெண்கள் வாழ்க்கை துணையின் எண்ணத்தை புரிந்து கொண்டு செயல்படுவதால் குடும்பத்தில் சங்கடம் இல்லாமல் போகும். உடல்நிலையிலும் கூடுதல் கவனம் தேவை. பணிபுரியும் இடத்தில் விழிப்புணர்வு அவசியம். இல்லையெனில் அதிகாரிகளின் கண்டிப்பிற்கு ஆளாக நேரும். இந்த வருடம் புதிய முயற்சிகள், சொத்து சேர்க்கை போன்றவைகள் வேண்டாம். விவசாயிகள் கூடுதல் கவனமுடன் செயல்பட்டால் சங்கடங்கள் ஏற்படாது. மாணவர்கள் வேறு சிந்தனைகளை ஒதுக்கிவிட்டு படிப்பில் முழு கவனம் செலுத்தினால் வெற்றி கிடைக்கும். இந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபட சனிக்கிழமை தோறும் ராகு காலத்தில் கால பைரவருக்கு மூன்று நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வேண்டிக் கொள்ள நன்மை வரும். நன்றி, வணக்கம்.